கூட இருக்கிற பார்ட்னர் கிட்ட ஒரு ரொமான்ஸும் தோணலை, சின்னதாக ஒரு காதல் கூட இல்லை, ஒரு சிரிப்பு கூட வர்றதில்லை. அப்படி இருந்து இன்றைக்கி ஏதாவது பேசுவோம் அப்படின்னு நம்ம ரெடியாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் கூட தாங்காது. அதுக்குள்ளே தொடங்கும் சண்டையும் சச்சரவும் எல்லாம். அதுக்கப்புறம் கோவப்பட்டு ஃபோனை வச்சுருவாங்க, இல்லைன்னா அவங்க கோவப்பட்டு எழுந்து போயிடுவாங்க. இதே ஆன்லைனில் இருக்கிற ஃப்ரெண்டு கிட்ட மணிக்கணக்காக சேட்டிங்கில் அன்பு, காதல், அக்கறை, காமெடி இதெல்லாம் இருக்கும். அவங்கக்கிட்ட எவ்வளோ நேரம் பேசினாலும் கொஞ்சம் கூட சலிக்காது. அப்படி இருந்து அவங்கக்கிட்ட எப்போவாவது சண்டை போட்டால் கூட அதை சீக்கிரமாக காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க. அது என்ன அப்படி? பிரியமானவர்களே, ஒரு பழக்கடையில் ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாம் நல்லா அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு அதை வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். ஆசைப்பட்டு நம்ம அதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வேணுங்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம அதை தள்ளி வச்சுருவோம். ஒரு 4 நாள் கழிச்சு பாருங்கள், அது அழுகி போயிருக்கும். இதே அவஸ்தை தானே நம்ம பார்ட்னருக்கும். ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த வாழ்க்கையை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போக முடியலைன்னா அவங்க நமக்கு ஒரு பாரம் ஆயிடுவாங்கல்ல. கரம் பிடிச்சவங்களை எக்காரணம் கொண்டும் கைவிட மாட்டேன்றதுல நீங்கள் உறுதியாக இருங்க. கரம் பிடிச்சவங்களை கண்ணீர் விட விடாதீங்க. அது உங்களுக்கும் நல்லதில்லை, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லதில்லை. உங்கள் வாழ்க்கையை அதை தலைகீழாக மாற்றி போட்டுரும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.